ஆம்பளைங்க 5 நிமிஷத்துல முடிச்சிருவாங்க. ஆனா பொண்ணுங்க ஓப்பனாவே பேசின ரச்சிதா மகாலட்சுமி. தமிழ்ல சீரியல்கள்ல நடிச்சு பிரபலமானவங்க நடிகை ரச்சிதா மகாலட்சுமி. சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய நடிச்ச சக நடிகர் தினேஷ் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு சில வருஷங்கள் 2 பேரும் ஒன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, 2 பேரும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராங்க. சமீபத்துல தன்னோட கணவர் மேல ஆபாச வார்த்தைகள்ல பேசுறாரு, கொலை மிரட்டல் விடுக்கிறாரு அப்படிங்கறது மாதிரியான புகார்களை காவல்துறையில கொடுத்திருந்தாங்க நடிகை ரச்சிதா மகாலட்சுமி. அதுக்கப்புறம் இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு போச்சு. 2 பேரும் விவாகரத்து பெறக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சீரியல்ஸ்ல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நடிகை ரச்சிதா மகாலட்சுமி அப்பப்போ பேட்டிகள்ல கலந்துக்கிறதையும் வாடிக்கையா வச்சிருக்காங்க. அந்த வகையில சமீபத்திய பேட்டி ஒண்ணுல கலந்துகிட்ட இவங்க பெண்கள் ஆடை அணியறத பத்தியும் அதுல இருக்கக்கூடிய கடினமான விஷயங்கள் பத்தியும் தன்னுடைய வேதனைய பகிர்ந்திருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிறைய தடவை நானே ஆண்களை பார்த்து ஏங்கி இருக்கேன். அவங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு இல்லைன்னா வேலைக்கு தயாராகணும் அப்படின்னா 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடுறாங்க. ஆனா பொண்ணுங்க எங்களால அப்படி தயாராக முடியல அப்படின்னு வேதனைப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு தடவை புடவை கட்டுறப்பவும் நான் அவ்வளவு சிரமப்பட்டு கட்டுவேன். ஆனா அதுதான் என்னோட அடையாளமும் கூட. குறிப்பா சொல்ல போனா சரவணன் மீனாட்சி சீரியல்ல நான் போட்டுக்கிட்ட புடவை மாதிரி வேணும் அப்படின்னு பல கடைகள்ல பெண்கள் கேட்டு வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் நான் அந்த அளவுக்கு என்னோட ஆடைகள் மேல கவனம் செலுத்துறதுக்கான காரணம். இருந்தாலும் ஆண்கள் 5 நிமிஷத்துல முடிச்சிடக்கூடிய வேலைய பெண்கள் 15 நிமிஷம் அரை மணி நேரம் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு வேதனையை பகிர்ந்திருக்காங்க நடிகை ரச்சிதா மகாலட்சுமி. திரையுலகத்துல இருக்கக்கூடிய நடிகைகள் மட்டும் இல்லாம நடிகர்களும் அதிகளவு அரசியல்ல களமிறங்கி பல வெற்றிகளையும் பல தொடர் தோல்விகளையும் பட்டுட்டு இருக்கக்கூடிய விவரங்கள் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. அந்த வகையில நீலிமா ராணி இந்த கட்சியில சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இணையத்துல எழுந்திருக்கு. அதுக்கு காரணம் இவங்க சமீபத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் புகைப்படங்கள் தான். இது மாதிரி கேள்விகளை ரசிகர்கள் மத்தியில மட்டும் இல்லாம வெகுஜனம் மத்தியிலும் ஏற்படுத்தி இருக்கு. அதுக்கான விடை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? நடிகை நீலிமா ராணி குழந்தை நட்சத்திரமா திரையுலகத்துல நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா 1992வது வருஷம் கமல் நடிப்புல வெளிவந்த தேவர் மகன் படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சு அசத்தனவங்க. அதுக்கப்புறமா பல திரைப்படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் ரோல்கள்ல ஏற்று நடிச்சிருந்த இவங்க சின்ன திரையில பல்வேறு சீரியல்ல நடிச்சு ரசிகர்கள் மனசுல தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. அந்த வகையில இவங்க பாண்டவர் பூமி, விரும்புகிறேன், பிரியசகி, மொழி, ராஜாதி ராஜா, சிலந்தி, இருவர் உள்ளம், பண்ணையாரும் பத்மினியும் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சின்னத்திரை சீரியல்களான மெட்டி ஒலி, கோலங்கள், புதுமை பெண்கள், தென்றல், இதயம், செல்லமே, மகாபாரதம், சமீபத்தில் முற்று பெற்ற வானத்தை போல மாதிரியான சீரியல்ல தன்னோட அற்புதமான நடிப்பு திறனை வெளிப்படுத்தி ரசிகர்கள் விரும்பக்கூடிய நடிகைகள்ல ஒருத்தரா மாறினாங்க.
அதுக்கப்புறமா நடிகைகள் நிறைய பேரு பல்வேறு கட்சிகள்ல தங்களை இணைச்சுக்கிட்டு மக்கள் பணியாற்ற முன் வந்திருக்கக்கூடிய நிலையில, நீலிமா ராணியும் அந்த பாணியை பின்பற்றி அந்த கட்சியில சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இணையம் முழுக்க எழுந்திருக்கு. இதுக்கு காரணம் இவங்க இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படம் ஒண்ணுதான். இப்போ ரசிகர்கள் மத்தியில தாறுமாறா பார்க்கப்படுறதோட அந்த கேள்வியையும் கேட்க வச்சிருக்கு. அப்படி என்ன அந்த புகைப்படத்துல இருக்குது அப்படின்னு நீங்க உங்களோட கற்பனை குதிரைகளை தட்டி விட்டு யோசிக்கலாம். இப்போ இன்ஸ்டாகிராம்ல நீலிமா தேவி பதிவிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்துல ரொம்பவே குடும்ப பாங்கா ட்ரெடிஷ்னல் பட்டு புடவையில குடும்ப பாங்கினியா காட்சியளிக்கக்கூடிய இவங்க சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் தம் பக்கம் இருத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சிரிப்புல கவிழ்த்து விட்ட இளசுகள் எல்லாருமே அவங்க கைய பார்க்கும்போது கையில தாமரப்பூவோட காட்சி அளிச்சிருக்கிறத பார்த்து அந்த கட்சியில சேர்ந்துட்டாங்களா, அதைத்தான் சிம்பாலிக்கா சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுட்டாங்க. இதுக்கு உண்மையான பதில் என்ன அப்படிங்கிறத நீலிமா ராணி தான் சொல்லணும். அதுவரை இவங்க சிரிப்புல கவிழ்ந்துட்ட ரசிகர்கள் எல்லாருமே தொடர்ந்து இந்த புகைப்படங்களை இணையத்துல பார்த்துட்டு வரதால இணையத்துல அதிகளவு பார்க்கப்படக்கூடிய புகைப்படங்கள் வரிசையில இந்த புகைப்படமும் இடம் பிடிச்சிருச்சு.